உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா, கிடா ஆணாக இருந்துச்சுன்னா அந்த ஆண் மர்மஸ்தானம், பெண் ஆணாக கட்டை ஆணாக மாடாக இருந்துச்சுன்னா அந்த பெண் மர்மஸ்தானம். அதே போன்று பித்தப்பை.
سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله وعلى مزين المنبر والمحراب أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله تعالى عنه، وعلى كامل الحياء والإيمان أمير المؤمنين عثمان بن عفان رضي الله تعالى عنه، وعلى مضى عليه وسلم، ولا تجعلنا معهم. عباد الله رحمكم الله، إن الله يأمركم بالعدل والإحسان. تعالى أعلى وأولى وأعز وأجل وأهم وأتم وأقوى، والله أكبر، الله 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 أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله.
இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, அல்ஹம்துலில்லாஹ், பல முயற்சிகளுக்கு பின், பல ஆலோசனைகளுக்கு பின், இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த ஈத்காவிலே ஒரு மையத் கானா கட்டுவதற்காக கட்டப்படும். இது தனிப்பட்ட வசூலாக இருக்கிறது. பாய்கள் எடுத்துக்கொண்டு வருவது போவது இதுக்கு மிகப்பெரிய ஒரு செலவு என்பதாகிறது. இதற்காக வேண்டி இந்த பொருளாதாரம் செலவு செய்யப்படும். இது அல்லாது நமக்காக செய்யப்படக்கூடிய தியாகம். தியாகம் என்பது நம்முடைய இச்சையை அடக்குவது, அது ஒரு பக்கம் தியாகம். அதே போன்று நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்வது, இதுவும் ஒரு தியாகம். அதே போன்று நம்முடைய அந்த பாத்திரத்தை நீங்க அறுத்ததுக்கு அப்புறம் நான் எடுத்துட்டு போயிடுறேன், நீங்க கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லுவார். ரத்தமா நம்ம என்ன செய்யக்கூடாது, இதுவும் ஹராம். இன்னும் அந்த வக்ஃபுடைய சீர்திருத்த சட்டம் முடிந்த பாடல்ல ஒரு புதிதாக ஒரு குழப்பத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கிறாங்க, ஒரு திருப்தி இல்லாத நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அம்னோ அமான், ஒரு சாந்தி நிறைந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இஸ்லாமிய சமூக சொந்தங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவானாக. துவா செய்யுங்க. அதுதான் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பங்களிப்பாக இருக்கிறது. நம்மால் இயன்ற உதவி, அவர்களுக்காக துவா செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவிதான். அல்லாஹ் தபாரக தஆலா ஆட்சியாளர்களுக்கு ஹிதாயத்தை தந்தருவானாக.
اللهم أعز الإسلام والمسلمين، اللهم انصر الإسلام والمسلمين، اللهم أصلح أحوال المسلمين، خاصة في فلسطين يا رب العالمين، خاصة في فلسطين يا رب العالمين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، وحسن الله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته. ويا ذا القوة المتين، يا راحم الضعفاء والمساكين، يا الله، أنت الله وحدك لا شريك لك. اللهم ألف بين قلوبنا واسلل سخيمة صدورنا يا رب العالمين. ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. صل على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين، والحمد لله رب العالمين.
முசாஃபாக்களை செய்து கொண்டு தங்களுடைய கடமையான அந்த வாஜிபான குர்பானிகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள்.